மூன்றாவது நாளாக இன்றும் தங்கம் விலை குறைந்துள்ளது. கிராமுக்கு எண்பத்தைந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுபது க்கும் சவரனுக்கு அறுநூற்று எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்திரண்டாயிரத்து ஐநூற்று அறுபது க்கும் விற்பனையாகிறது. மூன்று நாட்களில் தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்து முன்னூற்று இருபது குறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த நான்கு நாட்களாக விலை மாற்றமின்றி விற்பனையான வெள்ளி விலை இன்று சற்று குறைந்துள்ளது. கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்று பத்தொன்பது ரூபாய்க்கும் கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் குறைந்து பார் வெள்ளி ஒன்று லட்சத்து பத்தொன்பது ஆயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கடைசி ஐந்து நாள் தங்கம் விலை நிலவரம். ஜூன் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு பவுன் இருபத்திரண்டு காரட் எழுபத்து மூவாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய். ஜூன் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு பவுன் இருபத்திரண்டு காரட் எழுபத்து மூவாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய். ஜூன் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு பவுன் இருபத்திரண்டு காரட் எழுபத்து மூவாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய். ஜூன் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு பவுன் இருபத்திரண்டு காரட் எழுபத்து மூவாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய். ஜூன் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு பவுன் இருபத்திரண்டு காரட் எழுபத்து மூவாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்.